தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு 30 வருடங்களுக்கு தண்டனை குறைப்போ மற்றும் வேறு எந்த சலுகையுமோ அற்ற ஆயுள் தண்டனையும் 90,000 அபராதமும் விதிக்கப்பட்டிருப்பதை தமிழக வெற்றிக் கழகம் வரவேற்கிறது. இந்த வழக்கில் குற்றவாளியான ஞானசேகரனை ஒரு தியாகியைப் போல திமுகவினர் சித்தரித்து அவரை காப்பாற்ற முயற்சி செய்தார்கள். சட்டப்பேரவையிலேயே தமிழ்நாட்டின் முதலமைச்சரே குற்றவாளியின் பெயரை சொல்லி அவர் மீதான களங்கத்தை போக்க முயற்சித்தார். எதிர்க்கட்சிகள் அதை மக்கள் மன்றத்தில் வெளிச்சம் போட்டு காட்டி நீதிக்கு வழிவகுத்தார்கள். தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களையும் மீறி தமிழக மக்களை சுலபமாக ஏமாற்றி விடலாம் என்கின்ற இவர்களின் எண்ணம் நிறைவேறாமல் போனது. சட்டம் ஒழுங்கை முறையாக காப்பாற்ற வகையற்ற, பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க தவறிய செயல்திறனற்ற ஓர் அவல ஆட்சி இது. இத்தகைய கொடூர குற்றங்கள் தொடர்ந்து இழைக்கப்படுவதை இனியாவது விழித்துக் கொண்டு தடுக்கவில்லை என்றால் மக்கள் மன்றத்தில் இந்த கபட நாடக திமுக அரசு தண்டிக்கப்படுவது உறுதி என்று அதில் கூறப்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.